சமரசமைதான் கூடி அனுப்பினார் தூதுவரை தனித்து நான் போவதற்கே அனுப்படி வெண்ணை என்றார்.
அப்பனையில துணைய விற்பனமாய் இந்த கைய
இங்கே தான் முன்னாடி முன்னாடி அமெரிக்கா நிற்கிறானே, நீ என்ன அதை போய் பிடிக்கிற? லூசு இருந்தா இப்படி
உங்கள் அந்தன தந்தைய எந்த தந்தையோ நல்லாதைய உங்கள் அந்தன தந்தைய தந்தையோ அறிந்திட கேளு மன்னா பொருந்திய மேக வண்ணா அன்போடு
ஒயரை எடுத்துருப்பா தம்பி. அங்க அது அங்க
ஒயர்
பட்சமாக பன்றியின் ரூபம் எடுத்தார். பன்றியின் ரூபம் எடுத்தார். ஆமையின் சிவன் எடுத்து அருகையிலே தான் இருந்தார். அப்படி ஆனதொரு ஆதிசிவன் தகப்பன் அவரை வைத்து நீ பிறந்து அதனால பேச வேண்டாம் அனுப்படி என்று உழைத்தார்.
அனுப்பினார் என்று சொன்ன வளப்பம் உள்ள என்றுரையே, அது அனுப்பினார் என்று சொன்ன வளப்பம் உள்ள என்றுரையே, அண்டர் முனி தேவரெல்லாம் உங்களை ஒண்டியாய் போவதற்கே
ஆ இருக்காதா இருக்காதாம்மா.
தினேச செருப்பை கழட்டி விட்டு நிற்க சொல்லு.
அவசரமாய் சொன்னார் என்று உபசரணையாக வந்தேன்.
தினேச செருப்பை கழட்டி விட்டு நிற்க சொல்லு.
அனுப்படி என்று சொன்ன நாயனார் தன் மகனே நடக்காத என்றுரைத்தார்.
உங்களை மாட்டி விடலாம் முடியும்.
அடக்கமுள்ள நடக்காத என்று சொன்ன நாயகமே பெண்மையிலே நாயனார் தந்தவத்தை நீதமுடன் தான் அழித்த நம்பிக்கையாகவே தான் தெம்புடனே இங்கு வரேன். அனுப்படி பெண்ணை என்றார்.
அட காமான சீமான கோமான மண்வாதான காமூத்தன் உன் தகப்பன் கம்சனுக்கு தான் பயந்து காமான கோமான சீமான மண்பாதான கம்சனுக்கு தான் பயந்து கானகத்தில் மாடுகளை கானகத்தில் மாடுகளை அவர் கவலையுடன் மேய்த்தருங்க. கானகத்தில் மாடுகளை கவலையுடன் மேய்த்தருங்க.
அதை எடுத்து விட்டா தாராளமா.
அப்படி காளிங்க மடுவில் மீது
அங்க எடுத்து ஒயர் வளர்த்தில்ல, கீழே தான்
அவ்வளோதானே அது?
நாகத்தின் மீது ஏறி, காளிங்க மடுவில்
கீழே தான் வளர்த்திருக்காங்க. ஒயர் வளர்த்தில
அந்த
மீது நாகத்தின்
வளர்த்திலங்கிறா இழுத்து
தாம்பழத்தை நவுத்தி விடுப்பா தம்பி.
மீது ஏறி நீர்த்தனம் செய்திருந்தார் உன் தகப்பன். நீர்த்தனம் செய்திருந்தார். மத்தால் அடிக்கப்பட்டார் மாயவனார் உன் தகப்பன். மத்தால் அடிக்கப்பட்டார் மாயவனார் உன் தகப்பன். குழலோடு கட்டுப்பட்டார் உன் தகப்பன் மாயவனார். குழலோடு கட்டுப்பட்டார் உன் தகப்பன் மாயவனார். கோபாசிரி மார்களை தான் மானபங்கம் செய்து வந்தார். கோபாசிரி மார்களை தான் மானபங்கம் செய்து வந்தார். அப்படியானதொரு ஆயிரம் தகப்பன் அமராவதி நீ பிறந்த அபிமானம் பேச வேண்டாம், அனுப்பவே மாட்டேன்.
வாழணும்.
அடே அன்புள்ள பொருளதியே அழகாக கேளும் மாட்டேன். அடி இன்பமுள்ள மதுரையே இடி உரைக்கும் வேலையில எங்கிருந்து போக வேண்டும் கண்ணடி கேளும் மாட்டேன். கருத்துடன் சொல்லுகிறேன் கண்ணியடி கேளும் மாட்டேன். எனக்கு விச துடிக்கிறதே முன் கோபம் ஆகுதட்டே. அடே பொன்னான பூங்குயிலே பொறுமை உள்ள மண்ணா வர்றேன். பொன்னான பூங்குயிலே பொறுமை உள்ள மண்ணா வர்றேன். பொறுத்திருந்து சொல்லுகிறேன் பொறுமையாக கேளும் ஐயா. ஆதிசிவன் தவசை அழிக்கவே முடியாதையா. பரமசிவன் தபசை அழிக்கவே முடியாதையா. என்ன சொல்லுகிறேன் போகாத இருக்கணும். என்ன தடுக்காதடே ஏகாந்த பெண்மை இல்ல. என்ன தடுக்காதடே ஏகாந்த பெண்மை இல்ல. நான் கருத்துடன் சொல்லுகிறேன் காசிநாதன் தபசளிப்பேன், ஈஸ்வரன் தபசளிப்பேன். எங்கிருந்து போனேன் இல்லையா என்கனவா பொல்லாத நேரும் ஐயா. இல்லையா என்கனவா பொல்லாத நேரும் ஐயா. பொறுமையா கழும் ஐயா பெருமானின் திருமகன. பொறுமையா கழும் ஐயா பெருமானின் திருமகன. ஆதிசிவன் தபசை அழித்தால்
அடி செந்தால பூவழகி எந்த உடம்பழகி, செந்தால பூவழகி எந்த உடம்பழகி, செந்தால பூவழகி எந்த உடம்பழகி, செல்வி ரதி தேவியரே வேல்மதன கோயில், செல்வி ரதி தேவியரே வேல்மதன கோயில செப்பைய தேவர்த்தவை நான் இப்பொழுது அனுபோக, செப்பைய தேவர்த்தவை இப்பொழுது அனுபோக, சேதான் மருமகளே ஈசன் மகள் ரதியே, இப்படி சேதான் மருமகளே ஈசன் மகள் ரதியே, செத்தாய் பொன்னி மறிக்க உத்தமனா உனக்கு, செந்திருமான் மருமகளே சுந்தரமாக மாடி, செந்திருமான் மருமகளே சுந்தரமாக மாடி, இந்த சிவனால் தபசளித்து சீக்கிரம் வாருங்கடி, இந்த சிவனால் தபசளித்து சீக்கிரம் வாருங்கடி, போக விடைபடடி.
அந்த மைக்கா
பொன்னே செங்கரும்பு பொழுதரங்க நேரம் மாட்டேன். பொன்னே செங்கரும்பு பொழுதரங்க நேரம் மாட்டேன். ஆதிசிவன் தபசை அழிக்கவே நேரம் மாட்டேன். பரமசிவன் தபசை அழிக்கவே நேரம் மாட்டேன். கருத்துடன் சொல்லுகிறேன் கண்ணியே கேளு மாட்டேன். கருத்துடன் சொல்லுகிறேன் கண்ணியே கேளு மாட்டேன். உள்ள மன்னவர்கள் இன்பமா இல்லையாட்டேன். மானிட மனிதர்களும் இன்பமா இல்லையாட்டேன். அடே பண்பா போக வேண்டாம்.
ஐயா உன்னை விட பலமுள்ள மாந்தர்கள் உண்டு ஐயா. ஐயா உன்னை விட பலமுள்ள மாந்தர்கள் உண்டு ஐயா. உலகில் வேறு ஒருகள் இவர்கள் உண்டு ஐயா. இங்கே நீ போகாது இனி வந்து நேரும் ஐயா. ஆதிசிவன் தவசை அழிக்கவே வேணாம் ஐயா. ஐயா பரமசிவன் தபசை அழிக்கவே வேணாம் ஐயா. பரமசிவன் தபசை அழிக்கவே வேணாம் ஐயா.
இப்படி இப்படி அடி வைக்கணும், இப்படி இப்படி அடி.
ஈஸ்வரன் தபசை அழிக்கவே வேணாம் ஐயா. உள்ள மன்னதற்கு இன்மையா சொல்லுகிறேன். அந்த.